சந்தியா ராகம் சீரியல்ல ஒரு குட்டி புறமா வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
தனா
அடங்கா பிடாரியா கோவப்பட்டாங்க. இப்ப எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கு அப்புறமா மாயாவை தேடிக்கிட்டு போய் கோயில்ல இருக்கிற மாயா கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க தனா.
என்ன
என்ன நடந்ததுன்னு ஒரு குட்டி புறமா வந்திருக்கு, பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பத்மா பார்வதி ரெண்டு பேரும் செஞ்ச வேலையெல்லாம் அந்த போட்டோவை எடுத்து கொடுக்குறாங்க. தனா அதை பார்த்துட்டு சரியான ஆத்திரம் கோவம் படுறாங்க. மாயா மாயான்னு சத்தம் போடுறாங்க. மாயா அங்கிருந்து ஓடி வராங்க. என்ன தனா என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. உனக்கு எதுக்குடி இந்த தேவையில்லாத வேலை? ஏண்டி என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டியா? என்ன சாகடிக்கணும்னே நீ நினைச்சிட்டியா அப்படின்னு தனா வாய்க்கு வந்தபடி கண்டபடி மாயாவை திட்டுறாங்க. தனா மாயாவை திட்டுறதை பார்த்து பார்வதியும் பத்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாட்டி வந்ததும் ஏன் மாயா உன்னால இந்த வீட்டுல பிரச்சனையே இல்லாம இருக்கவே முடியாதா?
எதுக்காக
தனாவையும் கார்த்தியும் சேர்த்து வச்சு போட்டோ எடுத்து அதை தனா கையில கொடுக்க சொல்லி சொல்லியிருக்க அப்படின்னு கேக்குறாங்க பாட்டி. இது எதுவுமே தெரியாத புரியாத மாயா, ஐயோ இதை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாதுங்கிறாங்க.
தெரியாம
தெரியாம எப்படி உன் பேரை சொல்லி நீ தான் கொடுத்ததா அந்த போட்டோக்காரர் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க தனா. தனா நான் சொல்றது நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, இதை போக எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்கிறாங்க மாயா. இல்லடி நீ எனக்கு நிம்மதியாவே இருக்க விட மாட்டேன், நீ முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு மாயா வாய்க்கு வந்தபடி கண்டபடி திட்டிட்டு மாயா கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிடுறாங்க.
மாயா
மாயாவும் வீட்டுக்கு வெளியில வாசல்ல போய் விழுந்து கிடக்குறாங்க.
இனிமே
ஒரு அடி வீட்டுக்குள்ள எடுத்து வச்ச நான் உயிரோடு இருக்க மாட்டேன், நீ இருக்கணுமா இல்ல நான் இருக்கணுமான்னு முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு தனா கட்டும் கோவமா பேசிட்டு இருக்காங்க.
வீட்டுல
இருக்கிறவங்க யாருமே மாயாவுக்காக சப்போர்ட் பண்ணவே இல்லை. கதிர் ஓடி வந்ததும் மாயாவை எதுக்கு அடிச்ச அப்படின்னு கேக்குறாங்க. டேய் மரியாதையா இருந்துரு, அந்த அடி உனக்கு விழ வேண்டியது, அதுதான் மாயாவுக்கு சேர்த்து விழுந்திருக்குங்கிறாங்க தனா. தனா நீ செய்யறது பெரிய தப்பு அப்படிங்கிறாங்க கதிர். என்ன நடந்ததுன்னு புரியாம நீ பேசிட்டு இருக்க, இந்த போட்டோவை பார்த்து மாயாவை இவ்வளவு சீப்பா நீ எடை போட்டுட்டியல்ல, மாயா உனக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்கான்னு நீ நினைச்சு பார்த்தா இந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டேன்னு கதிர் சொல்ல ஆரம்பிக்கும் போதே மாயா தடுத்து நிறுத்துறாங்க. கதிர் நீ எதுவும் பேசாத, அமைதியா இரு, யார் மனசையும் காயப்படுத்த நான் விரும்பல, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நீ புரிஞ்சுக்குவே தனா அப்படின்னு சொல்லிட்டு மாயா அங்கிருந்து கோயிலுக்கு போறாங்க. ஜானகி அதுக்கு முன்னாடியே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நடந்த விஷயங்கள் அத்தனையும் கதிர் சொல்லிடுறாங்க. ஜானகி கேட்டதும் பதறி போயிடுறாங்க. தனாவை போய் கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க.
அவளுக்காக
அவளுக்காக நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா என்ன நீங்க எழுந்துடணும் அப்படின்னு தனா சொன்னதை கேட்டதும் ஜானகி பலார்னு ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. எதுக்காகடி மாயாவை வெளியே தள்ளி அடிச்சியா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாங்கிறாங்க தனா. மாயா உனக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்கா தெரியுமா, உன்னை எப்படியெல்லாம் காப்பாத்திருக்கா தெரியுமா, பாருடி பாரு படிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கொடுத்த லெட்டரை படிச்சு பாக்குறாங்க தனா.
உன்னை
தனியா சந்திக்கிறேன்னு சொன்ன கார்த்தி உன்னை சீரழிக்கிறதுக்காக லெட்டர் எழுதி கொடுத்திருக்கான், இது தெரியுமா உனக்கு?
அந்த
இடத்துலயும் மாயா உன்னை காப்பாத்திருக்கா. அது மட்டும் இல்லடி, கார்த்தி உன்னை தனியா கூட்டிட்டு போய் ஒரு ஹோட்டல்ல தங்க வச்சிருந்தானே, அது எதுக்குன்னு உனக்கு தெரியுமா?
நீ
ட்ரெஸ்ஸை மாத்துறதெல்லாம் அவன் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டே மிரட்டிட்டு இருந்தா. இதெல்லாம் மாயா தெரிஞ்சுக்கிட்டு உன்னை எப்படியாவது காப்பாத்தணுங்கிறதுக்காக அவளே அவ வாழ்க்கையை இழந்திருக்கா. இதெல்லாம் உனக்கு புரியுமா? புரிஞ்சிருந்தா நீ இப்படியெல்லாம் நடந்துக்குவியா? கார்த்தி ஒரு அயோக்கியங்கிறத உனக்கு தெரியாமையே நாங்க மறைச்சதுக்கு காரணம் இதுதாண்டி. உன்னோட மரியாதையை இழந்து நீ வாழ முடியாது, இது அப்பாவுக்கு தெரிஞ்சா இன்னும் கேவலமா போயிடும், குடும்பம் அசிங்கப்பட்டு நிக்குமேன்னு மாயா எவ்வளவோ மறைச்சு உன்னை காப்பாத்தி கொண்டு வந்திருக்கா.
மான
இதெல்லாம் தெரியாம நீ மாயாவையும் கதிரையும் எவ்வளவு அசிங்கப்படுத்தின, அத்தனையும் மாயா பொறுத்துக்கிட்டு இப்போ அமைதியா இருக்கான்னா அதுக்கு காரணமே நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான். கதிர் மட்டும் உன் வாழ்க்கையில வரலைன்னா இந்நேரம் கார்த்தி கையில சிக்கி சீரழிஞ்சு சின்னாப்பட்டு போயிருப்ப. எல்லாமே மாயா தான் இந்த குடும்பத்தையும் உன்னையும் காப்பாத்திருக்கா. முதல்ல மாயா கிட்ட மன்னிப்பு கேட்டு முதல்ல அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வர வழியை பாருன்னு சொல்றாங்க ஜானகி.
தனா
உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா மனநொந்து அழுகுறாங்க. கார்த்தி நம்மளை வச்சு இப்படியெல்லாம் அசிங்கமா வீடியோ எடுத்திருக்கானா, அதனாலதான் நம்மள அப்பவா இப்பவான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு நம்மளை டார்ச்சர் கொடுத்தானா, இதெல்லாம் நமக்கு தெரியாமையே போச்சு. மாயாவுக்கும் கதிருக்கும் உண்மை தெரிஞ்சதுனால தான் கார்த்திகிட்ட இருந்து என்ன காப்பாத்திருக்காங்களா, இது தெரியாம நான் ரொம்ப மனசு நோகடிக்க பேசிட்டேனே, நான் இப்பவே மாயா கிட்டயும் கதிர்கிட்டும் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லிட்டு தனா ஓடி போய் மாயா எங்க இருக்காங்கன்னு கோயில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு கோயிலுக்கு போறாங்க. கோயில உட்காந்துருந்த மாயாவை பார்த்ததும் மாயா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு தனா அழுதுகிட்டே போறாங்க. தனாவை பார்த்ததும் மாயா எழுந்திருச்சு, தனா ஏன் அழுகுற அப்படின்னு கண்ணீர் தொடச்சு விடுறாங்க மாயா. நீ எனக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்கேன்னு தெரியாம உன் மனசை நான் காயப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிடக்கா அப்படின்னு அழுகுறாங்க தனா. தனா இப்பவாவது உனக்கு உண்மை புரிஞ்சுது, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம், நீ நல்லா இருக்கணும் தனா, எனக்கு அதுதான் முக்கியம். பெரியப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் எதுவும் தெரிஞ்சிடக்கூடாது, உண்மை என்னங்கிறது தெரிஞ்சா நிச்சயமா பெரியப்பா தாங்கிக்க முடியாது, நம்ம குடும்பத்துக்கும் கேவலம் அசிங்கமா போயிடும், அவமானமாயிடும். இவ்வளவு நாள் கட்டி காப்பாத்தின குடும்பம் கௌரவம் இதெல்லாமே வீணா போயிடும் தானா. உன்னை நான் எந்த காலத்துலயும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் இருக்க வரைக்கும் பெரியப்பா குடும்பத்தோட கௌரவத்தை இறக்கி விட நான் விட மாட்டேன், என்னைக்கும் தலை நிமிர்ந்து நிக்கணும் பெரியப்பா. ஊர் உறவுகளுக்கு முன்னாடி நம்ம பெரியப்பா எப்பவும் தலை நிமிர்ந்து நிக்கணும் தானா அப்படின்னு மாயா சொல்றாங்க. மாயாவோட நல்ல எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு தானா கதிர் கூட சேர்ந்து வாழ மனசு மாத்திக்கிட்டு வாழ ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நம்ம நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.